திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கபடி வீரர் பாலு வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா S K Kavin, S K Jensika மற்றும் உதயா, சண்முக பிரியா, பூமிகா, ஜானகி ராமன், சத்யா மற்றும் தரணிதரன், சுவாமிநாதன், மதியநல்லூர் சீமை, எஸ் கே கிடாயின் காதலன் மற்றும் கே கே எஸ் அன்பு தம்பிகள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்ணிக்கிறேன். பார்த்து விவோ சார்பாகவும் முக்கியமாக மஜ்தீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ஷைதா அர்ஷதின் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது திரு வெங்கடேசன் அவர்கள் சார்பாக, திரு மைக்கேல் ராஜ் அவர்கள் சார்பாக அண்ட் கார்த்திகேயன் தேவராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் நாக சுந்தரம் ரவிச்சந்திரன் அவர்கள் சார்பாகவும், பூமி ராஜன் முருகன் அவர்கள் சார்பாக மற்றும் குருமன் அவர்கள் சார்பாக, சக்தி அவர்கள் சார்பாக மற்றும் வெங்கடேசன் அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாக அண்ட் முக்கியமாக ஜிடின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் சிவரத் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண பொறுத்தவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தமிழ்நாடு தேவர் பேரவையின் ராமநாதபுரம் மாவட்ட இளைஞரணி தலைவர் அண்ட் முகவை சிங்கம் அண்ணன் எம் எஸ் வி பிரசன்னா தேவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அன்புள்ள தம்பிகள் எம் எஸ் வி பிரதர்ஸ் சார்பாகவும் மற்றும் தமிழ்நாடு தேவர் பேரவை நண்பர்கள் சார்பாக மற்றும் அனைத்து மாவட்ட மாநில நிர்வாகிகள் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா திரு பிரசன்னா அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிக்கிறேன். பார்த்து தீப சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா மித்ரன் சிவரந்தமணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி விஷ் பண்றது அப்பா திரு சுந்தர் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி கோமதி அவர்கள் சார்பாக, ஐயா திரு ராமு அவர்கள் சார்பாக, ஆயா திருமதி ஜோடி அவர்கள் சார்பாக மற்றும் ஆயா திருமதி பிரியா அவர்கள் சார்பாக மற்றும் மூனா அவர்கள் சார்பாக மற்றும் சித்தப்பா ராகவன் அவர்கள் சார்பாக மற்றும் ஐஸ்வர்யா அவர்கள் சார்பாக அண்ட் மாமா அத்தை முகிலன் லட்சுமி அவர்கள் சார்பாக மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருண். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது. தனிஷ் அண்ட் தமிழ் செல்வி வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி மாதிரி ரஞ்சித் குமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது. தேவா, முத்தமிழ், ஹர்ஷினி மற்றும் யுவசாய் அண்ட் எல்லாரும் டீம் பாய்ஸ் நண்பர்கள் செல்வா அண்ட் கிஷான் அண்ட் தமிழன் மற்றும் மாறன், ரமேஷ், சபரி, ஜெகன், விவேக், ஸ்ரீபதி, தினேஷ் அண்ட் சத்யராஜ் மற்றும் நரேஷ், சதீஷ், சரத், நந்தகுமார் அண்ட் சூர்யா மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.